வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். கடந்த 10 ஆண்டுகளில் நக்சல் தீவிரவாதம் உட்பட அனைத்து வகையிலான வன்முறைகளும் ஒடுக்கப்பட்டுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தோல்வி பயம் காரணமாக பிஜேபி பொய்ப் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த சில நாட்களுக்கு தொடர்ந்து வெப்ப அலை வீசும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சீனாவின் குவாங்டாங் மாகாணத்தில் உயர்மட்ட நெடுஞ்சாலை இடிந்து விழுந்து ஏற்பட்ட விபத்தில் 24 பேர் உயிரிழந்தனர். இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி சில்ஹெட்டில் இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் பிரச்சாரம் நிறைவடைய இன்னும் 3 நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் பிரச்சாரம் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் வேட்பாளர்களும் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். கர்நாடகாவின் ஹூப்ளியில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்ட பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா, பிஜேபி ஆட்சியில் தீவிரவாதம் ஒடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சி வாக்கு வங்கி அரசியலை மட்டுமே மையமாக கொண்டு செயல்படுவதாக அவர் குற்றம் சாட்டினார். முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் தீவிரவாதம் மற்றும் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் அதிகம் நடைபெற்றதாக அவர் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் நக்சல் தீவிரவாதம் உட்பட அனைத்து வகையிலான வன்முறைகளும் ஒடுக்கப்பட்டுள்ளதாகவும் காஷ்மீரில் ஊடுருவல்கள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு அமித் ஷா குறிப்பிட்டார். தோல்வி பயம் காரணமாக பிஜேபி பொய் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது பதவியின் கண்ணியத்திற்கு ஏற்ப கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். பிஜேபி அரசு பெரிய தொழிலதிபர்களுக்காகவே செயல்படுவதாக அவர் கூறியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி ஆட்சி அமைத்தால் அது மக்களுக்கான அரசாக செயல்படும் என்று திரு ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்ததற்காக பாரத் ராஷ்டிர சமிதி கட்சியின் தலைவர் திரு சந்திரசேகர ராவ் 48 மணி நேரம் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. நேற்றிரவு 8 மணி முதல் இந்த தடை உத்தரவு அமலுக்கு வந்துள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த காலகட்டத்தில் பொதுக்கூட்டத்திலோ பேரணியிலோ அல்லது ஊடகங்களுக்கு பேட்டியோ அளிக்கக்கூடாது என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தெலங்கானா மாநிலம் சிர்சிலாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியபோது சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்ததாக கூறி காங்கிரஸ் தேர்தல் ஆணையத்திடம் புகார் தெரிவித்தது. இந்த புகாரின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் இத்தகைய நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. அரசியல் கட்சித் தலைவர்கள் பிரச்சாரத்தின் போது உறுதி செய்யப்படாத குற்றச்சாட்டுகளை தெரிவிப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. பத்ம விருதுகளுக்கு விண்ணப்பம் செய்வதற்கான பதிவு நேற்று தொடங்கியது. இந்த விருதுகளுக்கான பரிந்துரைகளை awards.gov.in என்ற இணையதளத்தில் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சமர்ப்பிக்கலாம் என்று உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. கலை, இலக்கியம், விளையாட்டு, கல்வி, மருத்துவம், சமூகப் பணி, அறிவியல் தொழில்நுட்பம், பொது நிர்வாகம், குடிமைப்பணி, தொழில் மற்றும் வர்த்தகம் போன்ற துறைகளில் சாதனை படைத்தவர்கள் இந்த விருதுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
அட்டாரி போதைப்பொருள் பறிமுதல் வழக்கில் மேலும் ஒருவரை தேசிய புலனாய்வு அமைப்பு கைது செய்துள்ளதை அடுத்து இந்த சம்பவத்தில் கைதானவர்களின் எண்ணிக்கை 8ஆக அதிகரித்துள்ளது. தில்லியின் தர்யாகஞ்ச் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது அவர் கைது செய்யப்பட்டதாக NIA தெரிவித்துள்ளது. 2022ஆம் ஆண்டு 700 கோடி ரூபாய் மதிப்பிலான ஹெராயின் போதைப் பொருட்களை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்த வழக்கில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அயோத்தி ஸ்ரீ பாலராமர் ஆலயத்தில் நேற்று வழிபாடு செய்தார். அனுமன்கரியில் உள்ள அனுமர் ஆலயத்திலும் அவர் வழிபாடு செய்தார். பின்னர் சரயு நதிக்கரைக்கு சென்ற குடியரசுத் தலைவர் அங்குள்ள படித்துறையில் நடைபெற்ற ஆரத்தி நிகழ்ச்சியில் பங்கேற்று வழிபட்டார். நாட்டின் கலாச்சார அடையாளங்களை மீட்டெடுப்பதில் மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜி பெரும் பங்காற்றியுள்ளதாக தமிழக ஆளுநர் திரு RN Ravi கூறியுள்ளார். மகாராஷ்டிர மாநில தினத்தையொட்டி சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஆங்கிலேயர் ஆட்சியின் போது உருவான விடுதலை இயக்கத்தால் தேசத்தில் ஒற்றுமையும் சீர்திருத்தங்களும் ஏற்பட்டதாக தெரிவித்தார். தமிழகத்தின் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலுக்கு சுற்றுலாப் பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. ஒகேனக்கல் காவிரியில் நீர்வரத்து குறைந்துள்ள போதிலும் தமிழகத்திலிருந்தும் அண்டை மாநிலங்களிலிருந்தும் அதிக அளவில் பயணிகள் வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோடை விடுமுறையொட்டி ஒகேனக்கலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரம், கர்நாடகம், கேரளம், புதுவை மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஒகேனக்கலுக்கு வருகை புரிகின்றனர். இந்நிலையில் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று காலை 6 மணி நிலவரப்படி வினாடிக்கு சுமார் 200 கனஅடியாக தண்ணீர் வரத்து குறைந்துள்ளது. தண்ணீர் வரத்து குறைந்திருந்தாலும் பிரதான அருவியில் தண்ணீர் ஓரளவிற்கு கொட்டுகிறது. இப்பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குளித்து மகிழ்கின்றனர். மேலும் கோடையின் வெப்பம் வாட்டி வதைக்கும் நிலையில் சுற்றுலா பயணிகளுக்கு ஒகேனக்கல்லில் அருவிகளில் குளிப்பது மகிழ்ச்சியான தருணமாக இருப்பதாக அவர்கள் கருதுகின்றனர். தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.
தமிழகத்தின் நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் 6 காட்டு யானைகள் சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் கவனமுடன் இருக்கும்படி வனத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பான கண்காணிப்பு பணிகளை வனத்துறையினர் தீவிரப்படுத்தியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தில் தற்போது வரலாற்றில் இல்லாத அளவிற்கு அதிக வெயில் காணப்பட்டு வரும் நிலையில் மேட்டுப்பாளையம் வனப்பகுதியில் தண்ணீர் மற்றும் உணவு கிடைக்காததால் மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தை நோக்கி வனவிலங்குகள் படையெடுக்கின்றன. இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் பலாப்பழ சீசன் துவங்கியுள்ளதால் மேட்டுப்பாளையம் வனப்பகுதியிலிருந்து 6 காட்டு யானைகள் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் மரப்பாலம் பகுதியில் முகாமிட்டுள்ளது. யானைகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிக்கு செல்கின்றன. மேலும் சாலையை கடந்து நீர்நிலைகளை தேடி சுற்றி வருகிறது. கோடை சீசன் துவங்கியுள்ளதால் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளதால் மனித வனவிலங்கு மோதல் ஏற்படாமல் இருக்க குன்னூர் வனச்சரகர் உத்தரவின் பெயரில் வனத்துறையினர் காட்டு யானைகள் சாலைக்கு வராமல் தடுக்க கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். உதகையிலிருந்து சரவணன்.
தமிழகத்தில் கோடைகாலத்தில் சீரான மின் விநியோகத்தை உறுதி செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த கழகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மாநிலத்தின் மின் தேவை நேற்று முன்தினம் 20,701 மெகாவாட் என்ற புதிய உச்சத்தை எட்டியதாக தெரிவித்துள்ளது. தேவைக்கு ஏற்ப மின் உற்பத்தி அதிகரிக்கப்பட்டு சீரான மின் விநியோகம் உறுதி செய்யப்படுவதாக அதில் கூறப்பட்டுள்ளது. சூரிய மின்சக்தி மூலம் 4500 மெகாவாட்டும், அனல் மின் நிலையங்களில் சராசரியாக 3600 மெகாவாட்டும், மத்திய மின் தொகுப்பிலிருந்து 5200 மெகாவாட்டும் மின்சாரம் பெறப்படுவதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தெரிவித்துள்ளது. சீனாவின் வாங்டாங் மாகாணத்தில் உயர்மட்ட நெடுஞ்சாலை இடிந்து விழுந்து ஏற்பட்ட விபத்தில் 24 பேர் உயிரிழந்தனர். மேசு நகருக்கு அருகே உள்ள இந்த நெடுஞ்சாலையில் 18 மீட்டர் தூரத்திற்கு சேதம் ஏற்பட்டதில் இந்த விபத்து நேரிட்டது. அப்போது அந்த சாலையில் சென்று கொண்டிருந்த 20 வாகனங்கள் சரிந்து விழுந்து விபத்துக்குள்ளாகின. அவற்றில் 54 பேர் பயணம் செய்ததாகவும் காயமடைந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அண்மையில் அப்பகுதியில் ஏற்பட்ட கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக சாலை சேதமடைந்திருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த சில நாட்களுக்கு தொடர்ந்து வெப்ப அலை வீசும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், ஒடிஷா ஆகிய மாநிலங்களில் இன்று வெப்பம் அதிகரிக்கக்கூடும் என அந்த மையம் கூறியுள்ளது. மகாராஷ்டிரா, குஜராத், ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு வெப்பம் அதிகரித்து காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலோர கர்நாடகா மற்றும் கேரளாவில் அதிக வெப்பநிலையும் ஈரப்பதமும் நிலவும் என்பதால் அசௌகரியமான சூழல் ஏற்படக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களில் சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 47 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு மாநிலங்களின் சில இடங்களில் இன்று காற்றுடன் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அது கூறியுள்ளது. இதனிடையே தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களில் இன்று லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 4 டிகிரி வரை அதிகரிக்கக்கூடும் என்று அவர் கூறியுள்ளார். இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. சில்ஹட்டில் இப்போட்டி பிற்பகல் மணி 3:30க்கு தொடங்குகிறது. IPL cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற சென்னை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பஞ்சாப் அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சென்னையில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த சென்னை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 162 ரன் எடுத்தது. 163 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பஞ்சாப் அணி 17.5 ஓவரில் 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. இன்று ஹைதராபாத்தில் நடைபெறும் ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. இந்திய செஸ் வீராங்கனை வைஷாலி கிராண்ட் மாஸ்டராக சர்வதேச செஸ் கூட்டமைப்பால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளார். ஸ்பெயினில் கடந்த ஆண்டு நடைபெற்ற போட்டியில் இதற்கு தேவையான புள்ளிகளை அவர் எட்டியிருந்த நிலையில் தற்போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கொனேரு ஹம்பி மற்றும் ஹரிகா துரோணவல்லியை அடுத்து இந்தியாவின் மூன்றாவது மகளிர் கிராண்ட் மாஸ்டராக வைஷாலி அறிவிக்கப்பட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடந்த 10 ஆண்டுகளில் நக்சல் தீவிரவாதம் உட்பட அனைத்து வகையிலான வன்முறைகளும் ஒடுக்கப்பட்டுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தோல்வி பயம் காரணமாக பிஜேபி பொய் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார்.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த சில நாட்களுக்கு தொடர்ந்து வெப்ப அலை வீசும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சீனாவின் குவாங்டாங் மாகாணத்தில் உயர்மட்ட நெடுஞ்சாலை இடிந்து விழுந்து ஏற்பட்ட விபத்தில் 24 பேர் உயிரிழந்தனர். இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி சில்ஹட்டில் இன்று நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.